வணக்கம்ப்பா. ஒரு சிலருக்கு வந்து புண்ணு வந்து ஆறவே செய்யாது. அது வந்து ஆறாத புண்ணும்பாங்க. அந்த ஆறாத புண்ணை ஆற்றுறதுக்கு ஒரு 150 மில்லி தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க, செக்கு எண்ணெயாக. அதில் வந்து ஒரே ஒரு சிரட்டை இருக்கு இல்லையா, தேங்காய் சிரட்டை, அதை வந்து நல்லா தட்டிடணும். தட்டி பொடிச்சு பொடிசாக துண்டு துண்டு அந்த தேங்காய் எண்ணெய்க்குள்ளே போடணும். ஒரு 20 கிராம் அளவுக்கு மஞ்சத்தூள், 20 கிராம்னா என்ன, ஒரு 2-3 ஸ்பூனு மஞ்சத்தூளை அதுக்குள்ளே போட்டு நல்லா கலந்து ஒரு இரும்பு சட்டியிலே வச்சு கூட அடுப்பில் வைக்கலாம். நல்லா சூடு ஏறின பிறகு வந்து அது வந்து லேசாக அப்படி ஆவி வரும், புகையெல்லாம் வருகிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறணும். அப்புறம் நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் பச்சை கற்பூரத்தை நல்லா நசுக்குனாலே பொடிச்சிடும், நசுக்கி போட்டு வைக்கணும். அந்த பாத்திரத்தில் இந்த எண்ணெயை தூக்கி அப்படியே ஊற்றணும். ஊற்றி அப்படியே துணியில் வேடு கட்டி வச்சிடணும். இப்போ நைட்டில் காய்ச்சணும்னா காலையில் வச்சுட்டு அது ஒரு பாட்டில் எடுத்து வச்சு அந்த புண்ணு மேலே தடவிக்கிட்டே வரலாம். சுத்தமாக புண்ணை கழுவிட்டு தடவணும்.